Kannedhirey Thondrinal.
என்ன விஷயம் சொல்லுங்கம்மா.
சமீப காலமா எங்க குடும்பத்துல நடக்கக்கூடாத விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு சாமி. என் மேல கொலைப்பழி விழுந்து கோர்ட்டு கேசுன்னு அலைஞ்சு அதுல இருந்து விடுதலையாகி வந்தேன். நேத்து நைட்டு எங்க சிவா யார்கிட்டயோ லிஃப்ட் கேட்டு பைக்ல வந்தப்ப கீழே விழுந்து அடிபட்டு வந்திருக்கான். இப்படி அடுத்தடுத்து எங்களுக்கு சோதனை மேல சோதனையா வந்துட்டு இருக்கு. இப்படியெல்லாம் ஏன் நடக்குதுன்னு நீங்க தான் பார்த்து சொல்லணும் சாமி.
காரணம் இல்லாம காரியம் இல்ல, அது என்னன்னு பார்க்கலாம். ஓம் நம சிவாய.
என்ன சாமி, சோழி என்ன சொல்லுது?
மூணு முறை உருட்டி போட்டப்பவும் ஒரே மாதிரி எட்டு சுழியும் மல்லாந்தே விழுந்திருக்குமா.
அப்படி விழுந்தா என்ன சாமி அர்த்தம்?
இந்த மாதிரி விழுந்தா குடும்பத்துல பிரிவினை ஏற்படும், தொழில் பாதிப்பும் பொருள் நட்டமும் ஏற்படும், மனக்கவலை கூடும். நீங்களே விலகி போனாலும் வம்பு வழக்கு வந்து சேரும்னு சோழி அழுத்தம் திருத்தமா சொல்லுதுமா.
நாங்க யாருக்கும் எந்த கெடுதலும் பண்றதில்ல. உதவின்னு கேட்டு வரவங்களுக்கெல்லாம் ருத்ரா இல்லைன்னு சொல்லாம அள்ளி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கா. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஏன் இப்படிலாம் கெட்டது நடக்கணும் சாமி?
குலசாமியோட அனுகிரகம் இல்லாம போனாதான் காத்து, கருப்பு, பேய், பூத கணங்கள் எல்லாம் உங்களை சுத்தி நின்னு சோதனையும் வேதனையும் கொடுக்கும். ஏன் உயிரை கூட எடுக்கிற காரியத்தை பண்ணும்.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாம கோவிலுக்கு போய் கடவுளை வேண்டிக்கிட்டு தான் இருக்கோம் சாமி.
எல்லாரும் வணங்கி வர தெய்வத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்களும் வணங்குறீங்க. உங்க மூதாதையர்னு சொல்லக்கூடிய உங்க குலசாமி கோயிலுக்கு போய் வணங்குனீங்களா?
இல்ல சாமி,
அங்க போய் எவ்வளவு நாளாச்சு?
பதினாறு வருஷத்துக்கு மேல ஆச்சு சாமி.
அப்படின்னா உங்க குலசாமியவே மறந்துட்டீங்க. அப்புறம் எப்படி அந்த தெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும்? குலதெய்வ வழிபாட்டுல இருந்து விலகி விட்டதுனாலதான் கெட்ட சக்தியோட ஆதிக்கம் உங்களை சூழ்ந்திருக்கு.
நீங்க சொல்றத பார்த்தா பயமா இருக்கு சாமி. இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணா சரியாகும்?
இதுக்கு ஒரே பரிகாரம் தாம்மா இருக்கு. உங்க குலசாமி கோயிலுக்கு போய் மனப்பூர்வமா பொங்கல் வச்சு பூஜை பண்ணிட்டு அந்த தெய்வத்தோட சன்னிதானத்துல இருந்து நாலு எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வந்து உங்க வீட்டை சுத்தி நாலு மூலையிலையும் வச்சிருங்க.
ம்,
அதுக்கப்புறம் கெட்ட சக்தி விலகி தெய்வ சக்தி வீட்டுக்கு வந்துரும். காலம் தாமதிக்காம இத உடனே செய்யுங்க.
சரிங்க சாமி, நாங்க நாளைக்கு எங்க குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
ரொம்ப நல்லதுமா. நல்லபடியா போயிட்டு உங்க வேண்டுதலை நிறைவேத்திட்டு வாங்க.
அது சரி ருத்ரா, நாம எந்த குலசாமி கோயிலுக்கு போப் போறோம்? முறையா பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிட்டா புருஷ வீட்டு சாமியதான் குலசாமியா கும்பிடணும்னு சம்பிரதாயம். அதனாலதான் கேக்குறேன்.
சரிம்மா, அப்ப நான் வரட்டுமா?
நல்லது சாமி. அண்ணி கொடுங்க.
ஆ, இந்தாங்க.
பூமிநாதன் ஐயா குலசாமி கோயிலுக்கு தான் போக போறோம்னு சொல்லுங்கம்மா.
எப்படியோ ருத்ராவுடைய மன நிம்மதியை கெடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. இவ என்னதான் சொல்றான்னு பாப்போம். என்ன ருத்ரா, நான் கேட்டதுக்கு எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிற?
இதுல ஒரு குழப்பமும் கிடையாது இந்து. எங்க பூர்வீக குலசாமி கோவிலுக்கு தான் போக போறோம்.
இந்த விஷயத்துல நீங்க முடிவெடுத்தா எப்படிங்க? எந்த கோவிலுக்கு போறதுன்னு ருத்ரா தானே முடிவெடுக்கணும்.
இதுல முடிவெடுக்கிறதுக்கும் குழம்புறதுக்கும் என்ன அண்ணி இருக்கு? அண்ணன் சொன்ன மாதிரி எங்க குலசாமி கோயிலுக்கு தான் போக போறோம்.
ஆ சரி சரி, அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்தான்.
என்ன அம்மா திடீர்னு இப்படி சொல்லிட்டாங்க?
அண்ணி, நாம நாளைக்கே கோயிலுக்கு கிளம்புறதால பூஜைக்கான எல்லா பொருட்களையும் இன்னைக்கே வாங்கி ரெடி பண்ணி வச்சிடணும்.
ம் சரி ருத்ரா, என்னென்ன வேணும்னு லிஸ்ட் போட்டு உடனே வாங்கிட்டு வந்துடலாம்.
ம்.
Siva, நாம எல்லாரும் போறதுக்கு மூணு காரு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
பூஜை பொங்கல் பொருட்கள்லாம் எடுத்துட்டு வரதுக்கு தனியா ஒரு வேன் மட்டும் அரேஞ்ச் பண்ணிடு.
அத்தை, நீங்கள் வேன் அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னதும் எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
என்னன்னு சொல்லு சிவா.
நம்ம தனித்தனியாக மூணு காரில் போகிறதுக்கு பதிலாக நம்ம கம்பெனியில் தான் டெம்போ ட்ராவலர் இருக்குல்ல, அதில் ஒன்று எடுத்துக்கிட்டு எல்லாரும் ஒன்றா போகலாமே.
அப்படியா சொல்ற?
ம் ஆமா அத்தை.
ஆ.
சிவா, நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் டெம்போ டிராவல்ல போறது சரியாவா இருக்கும்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், கார்லே போலாம்.
இல்ல அனிதா, சிவா சொல்றதுதான் சரி. நாம எல்லாரும் டெம்போ டிராவலர்லயே போகலாம்.
அத்தை, சக்தி அக்காவும் நம்ம கூட வராங்கல்ல?
ஆமா, கண்டிப்பா சக்தியும் நம்ம கூட தான் வரா. அவளும் நம்ம குடும்பத்துல ஒருத்தி தானே. சக்தி, அப்படியே உன் ஃபேமிலியில எல்லாரையும் கூட்டிட்டு வந்துரு, அவங்களும் வரட்டும்.
ம், சரிங்கம்மா.
மம்மி, அவங்களெல்லாம் எதுக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு போகணும்? நம்ம குலசாமிக்கு நாம மட்டும் போயிட்டு வர்றதை விட்டுட்டு எதுக்கு எல்லாரையும் கூப்பிடுறீங்க?
ஏன் அவங்க வந்தா என்ன?
அனிதா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு ருத்ரா? எதுக்கு கொண்டவங்களே கூட்டிட்டு போகணும்? நம்ம கோயிலுக்கு அவங்க வந்து என்ன பண்ண போறாங்க? அவங்களாம் வேணாம், நம்ம மட்டும் போலாம்.
அண்ணி, ஒரு நல்ல காரியத்துக்கு எல்லாரும் சந்தோஷமா சேர்ந்து போயிட்டு வரலாமே. சக்தி ஆகட்டும், ரத்னம் ஆகட்டும், அருண் ஆகட்டும், நம்மளுக்காக எவ்வளவு விசுவாசமா உழைக்கிறாங்க. அவங்களும் வரட்டும் அண்ணி, நம்மளுக்கு உதவியாவும் இருக்கும்ல.
சாரி மம்மி, அத்தனை பேரோட சேர்ந்து டெம்போ டிராவல்ல வர்றது எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது. அதனால நான் ஃப்ளைட்ல வந்துடுறேன். அப்படியே ஏர்போர்ட்ல இருந்து ஒரு டாக்ஸி புக் பண்ணி கோயிலுக்கு வந்துடுறேன்.
அம்மா, அனிதாம்மா சொல்ற மாதிரி எங்க குடும்பத்தாளுங்க எதுக்குமா வரணும்? அதான் நான் வரேன்ல, அவங்க வேண்டாம்மா.
அவங்க கண்டிப்பா வரணும் சக்தி. அங்க எல்லா வேலையும் நீ ஒருத்தியே செய்ய முடியாது. அவங்க வந்தா எல்லா வகையிலையுமே உனக்கு உதவியா இருக்கும்னு தான் நான் வர சொல்றேன். அனிதா, இனிமே நம்ம குடும்பத்துல எந்த கெட்டதும் நடக்க கூடாதுன்னு வேண்டிக்க தான் கோயிலுக்கு போறோம். நம்ம பணக்கார பகட்டை காட்டுறதுக்காக இல்ல. நீயும் எங்களோட சேர்ந்துதான் வரணும். நீ ஃபிளைட்ல வரத்துக்கெல்லாம் என்னால அனுமதிக்க முடியாது, புரியுதா?
மம்மி,
நாளைக்கு எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டா வீட்டை யார் பாத்துக்குவா?
பிரியா பாத்துப்பான்னு.
ஓ, யாராவது ஒருத்தர் இருந்தா சரிதான்.
சரி சக்தி என் கூட வா.
அம்மா,
பூஜைக்கு என்னென்ன வேணும்னு சொல்றேன், அதையெல்லாம் லிஸ்ட் எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்துரு.
ம் சரிங்கம்மா.
ம்.
சக்தி, போய் டீ எடுத்துருவாமா.
ம்,
நம்ம ஆளு அருண் நாளைக்கு கோயிலுக்கு வராரு, நமக்கு அது போதும்.
சக்தி, நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லதாமா இருக்கு. ஆனா ருத்ரா மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம நான் பாட்டுக்கு அங்க வந்து அதனால உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு தான் எனக்கு பயமா இருக்குமா.
நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவும் தப்பா நடக்காதுங்க ஐயா. இத்தனை வருஷம் கழிச்சு ருத்ராமா அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறாங்க. இதுக்கப்புறம் நடக்கிற எல்லாமே நல்லதா நடக்கணுங்கிறதுக்காக தான்.
ஆ, அது எனக்கு புரியுதுமா. கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு புருஷனோட குலதெய்வம் தான் அவங்களுக்கும் குலதெய்வம். நியாயமா பார்த்தா ருத்ரா என்னோட குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு தான் முடிவு பண்ணியிருக்கணும். ஆனா அவ அப்படி பண்ணல. அவங்க வீட்டு ஆளுங்களும் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. இதுல இருந்தே தெரியலையா அவளுக்கு என் மேல இன்னும் கோவம் குறையலன்னு.
ருத்ராமா இன்னும் உங்க மேல கோவமா தான் இருக்காங்க. பழைய கசப்பான விஷயங்களை வச்சு நீங்களே அனுமானம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு முறை அவங்க முன்னாடி வந்து நின்னு பாருங்கய்யா, அப்பதானே தெரியும் அவங்க இன்னும் உங்க மேல என்ன அபிப்பிராயத்துல இருக்காங்கன்னு. நீங்களும் அம்மாவும் கல்யாணமான புதுசுல உங்க குலதெய்வ கோயில் அவங்க குலதெய்வ கோயில்னு மாறி மாறி போயிருப்பீங்க. இப்ப அம்மா அங்க போறப்ப நிச்சயம் அவங்களுக்கு உங்க ஞாபகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்துல நீங்க அவங்க முன்னாடி போய் நின்னீங்கன்னா ருத்ராமா மனசு மாறி உங்களை ஏத்துப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க ஐயா. அந்த காளிகாம்பாள் தெய்வம் உங்க மனச மாத்தி உங்களோட அவங்கள சேர்த்து வைப்பாங்க ஐயா. அது ரொம்ப சக்தியான தெய்வம். அதனாலதான் உங்களையும் அங்க வர சொல்றேன். இன்னும் ஏன் யோசிக்கிறீங்க ஐயா? வாங்க ஐயா.
ம் சரி சக்தி, நீ இவ்வளோ தூரம் நம்பிக்கையா சொல்றதுனால உனக்காக நான் வரேம்மா. நீ சொல்ற மாதிரி காளிகாம்பாள் சன்னதியில நல்லது நடந்துச்சுன்னா அந்த சாமிக்கு உடைக்கிறனோ இல்லையோ, உன்னை என் சாமியா நினைச்சு உனக்கு நான் நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேம்மா.
ஐயா என்னங்க ஐயா நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு? நீங்க நம்பிக்கையா வாங்க, நல்லதே நடக்கும். என்னங்கய்யா பாக்குறீங்க? நீங்க வருவீங்கல்ல?
ம் வரேம்மா.
என்னை இப்போ சரி கட்டுறதுக்கு உத்தரவாதம் கொடுத்துட்டு அப்புறம் அங்க வந்தா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வராம இருந்தாலும் இருந்துருவீங்க. கண்டிப்பா வருவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க.
என்ன யோசிக்கிறீங்க? பண்ணுங்க.
உன் மேல சத்தியம், கண்டிப்பா வரேன். போதுமா?
எனக்கு இது போதுங்க ஐயா.
திவ்யா வச்ச கண்ணை வாங்காம பாத்துக்கிட்டு வரா. இந்த ராஸ்கல் வேற எங்கேயோ பாத்துக்கிட்டு வரா. இவனையும் ருத்ரா விட்டு மருமகனாக்கலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கே.
என்ன எல்லாரும் மௌன விரதம் இருக்கிற மாதிரி அமைதியா வந்துகிட்டு இருக்கீங்க?
வேற என்ன பண்ண சொல்றீங்க?
ஏதாவது ஆட்டம் பாட்டம் ஜாலியா சந்தோஷமா அப்படி போனா தானே போர் அடிக்காம இருக்கும்.
வயசு பசங்களே சும்மா வராங்க, உங்களுக்கு ஆட்டம் பாட்டம் கேக்குதா? சும்மா அமைதியா வாங்க.
அம்மா, அப்பா சொல்றது சரிதானே? ரொம்ப போர் அடிக்குது.
பாத்தியா இந்து, நானும் திவ்யாவும் சொல்லிட்டோம், மத்தவங்கெல்லாம் சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு வராங்க.
இப்ப நம்ம என்ன டூரா போயிட்டு இருக்கோம்? கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். அத மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் அடக்கமா வரீங்களா?
ம்.
விடுங்க அண்ணி, அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு கீட்டு ஏதாவது பாடிட்டு வரட்டும், சும்மா இருங்க.
ஏ அத்தையே சொல்லிட்டாங்க.
என் தங்கச்சியே சொல்லிப்புட்டா நீ டம்மி.
என்னங்க?
ஆ திவ்யா, கோவிலுக்கு போற வரைக்கும் சும்மா கலகலன்னு இருக்கணுமா? என்ன பண்ணலாம் யோசி.
ம் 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 ஆ பிடிச்சிட்டேன். ஆ, பாட்டுக்கு பாட்டு வச்சுக்கலாமா?
ஆ
அதான்ப்பா, ஒருத்தர் பாடி முடிச்சதும் அந்த பாட்டோட கடைசி எழுத்துல இருந்து இன்னொருத்தர் பாடணும்.
பிரமாதம் பிரமாதம், நல்லா ஜாலியா தான் இருக்கும்.
ம்
சரி, இப்ப முதல்ல பாட போற அந்த சிங்கர் யாரு?
ம் வேற யாரு? நீங்க தான். நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க.
அப்படியா?
ஆமா, ஒன் டூ த்ரீ.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இதுவே எனக்கு போதும்.
அடுத்தது
வா.
அப்பா சூப்பரா பாடுனீங்கப்பா.
ம், welcome.
மாமா பாடுறதுல கூட சாப்பாடுல தான் பாடுறாரு.
அவருக்கு அது மட்டும் தான் தெரியும், வேற என்ன தெரிய போகுது?
ஆ திவ்யா, அடுத்து யாரு?
ஆ ஆ அடுத்து நம்ம சிவா அண்ணா தான்.
ஏ திவ்யா, நானா? என்னால முடியாது Divya.
ம்
Hey please Divya, I can't sing please.
Big bro, அப்படிலாம் சொல்லக்கூடாது, பாடியே ஆகணும். பாடுங்க.
Divya no Divya please, என்னால் முடியாது.
ம்
சிவா பாடு, சிவா
பாடு சிவா.
அம்மா ஏய், நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாயுடைந்தேன் நீயே அர்த்தம்.
பாடு சிவா. Super Siva super. அத்த, ம் சிவா சூப்பரா பாடினால.
ஆமாமா, உன்னை நினைச்சுதான் அவன் உருக்கமா பாடுனா.
அடுத்து யாருமா?
ஆம், அடுத்து ஆ நம்ம சக்தி அக்கா தான்.
திவ்யா, அதெல்லாம் வேண்டாம்.
ஆ அதெல்லாம் கிடையாது, நீங்க பாடிதான் ஆகணும். சிவா அண்ணா நீ தானேன்னு முடிச்சிருக்காரு. நான் உங்களுக்கு மான்னு எழுத்து கொடுக்குறேன், அதுல ஆரம்பிங்க.
ஸ்டார்ட் பண்ணு.
மனம் விரும்புதே உன்னை உன்னை, மனம் விரும்புதே, உறங்காமலே கண்ணும் கண்ணும் சண்டை போடுதே, நினைத்தாலே சுகம்தானடா, நெஞ்சில் உன் முகம்தானடா.
ஏ
ஹேய்,
சிவாவை மனசுல வச்சுக்கிட்டு தானே இப்படி பாடுற, வெக்கம் கிட்டவளே.
அடுத்து அனிதா, அடுத்து நீ தான் பாடணும் இப்போ.
ஏன் அந்த வேலைக்காரி விட்ட இடத்துல இருந்து நான் பாடணுமா? நான் கடைசியா பாடிக்கிறேன், நீ மத்தவங்கள பாட சொல்லு.
ம் ஆ அடுத்து அருண், நீங்க பாடுங்க.
ஆ இல்ல இல்ல, எனக்கு பாட தெரியாது, ப்ளீஸ்.
ரத்னு அங்கிள் சொல்லுங்க உங்க பையன்கிட்ட.
ஏய் பாடுற, அதான் அந்த பொண்ணு ஆசைப்பட்டு சொல்லுதுல்ல.
அருண், அதான் உங்க அப்பாவே சொல்லிட்டாருல, பாடுங்க.
தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு, கை முளைச்சு கால் முளைச்சு ஆடுது என் பாட்டுக்கு, கண்ணா கண்ணா மூச்சு, ஏ கண்ணா பின்னா பேச்சு.
ஏ
Thank you thank you.
தம்பி, தாவணி போட்டு தீபாவளியா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ திவ்யா, எல்லாரையும் பாட சொல்லிக்கிட்டே இருந்தியே, நீ எப்ப பாடுவ?
ஆ
நீ பாடு, நான் கேட்கணும்.
ஆ
ஆ பாடு பாடுமா.
அச்சோ. ம் பெரிய தூண்டில் போட்டு பார்த்த மீனோ வலையில் மாட்டலையே, எலும்பு துண்டு போட்டு பார்த்த நாயோ வாழ ஆட்டலையே, தலைக்கு மேல கோவம் வருது ஆனாலும் வெளிக்காட்டலையே, உனக்காக என மாத்தே கெட்ட ஆனாலும் நீ மதிக்கலையே, இருந்தாலும்
ஏ நல்லா இருக்குமா?
ஏ
சரி சரி, ஃபேமிலி சாங் பாடுவோம்.
ம் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, லாலலா நாளும் கார்த்திகை,
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, லா லா லா. கார்த்திகை, எல்லா நாளும் கார்த்திகை.
எல்லா நாளும் கார்த்திகை, எல்லா நாளும்.
நீ கோடீஸ்வரியா? பிச்சைக்காரி நீ. புருஷன் இல்ல, புள்ளையும் இல்ல. தூரமா இருக்க வேண்டியது பக்கத்துலயும், பக்கத்துல இருக்க வேண்டியது தூரமாவும் இடம் மாறி இருக்கு.